Vellore நகரின் இதயத்தில் அமைந்துள்ள வேலூர் கோட்டையின் உள்ளே அற்புதமான அமைப்பும் ஆழமான வரலாறும் கொண்டதுதான் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் கோவில். 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் காலத்தில் உருவான இந்த கோவில் தென்னிந்திய திராவிட கலைக்கட்டிடத்தின் உச்ச கண்காட்சி எனவும் மத நம்பிக்கைகள் மற்றும் போர்க்கால நிகழ்வுகளின் அமைதியான சாட்சியதாகவும் கருதப்படுகிறது. 530 550 காலகட்டத்தில் விஜயநகர தளபதி சின்னப்ப நாயக்கர் கோட்டை கட்டும்போது இதே பகுதியில் ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்ததாக வரலாறு கூறுகிறது. கோட்டை கிணறு தோண்டும் போது அதில் ஒரு அபூர்வமான சிவலிங்கம் கண்டெடுக்கப்பட்டது. இதை தெய்வீக அறிகுறியாக கருதிய தளபதி கோட்டையின் உட்பகுதியில் ஒரு பிரம்மாண்ட கோவிலை கட்ட உத்தரவு பிறப்பித்தார். கட்டிடக்கலை கோவிலின் கோபுரங்கள் அனுபவசாலி சிற்பிகளின் கைப்பணி. கல்லில் செதுக்கப்பட்ட யாளி, குதிரை, யானை, நடனமாடும் தேவதைகள், கீர்த்திமுகங்கள் போன்ற சிற்பங்கள் கோவிலின் ஒவ்வொரு தூணிலும் உயிரோடு இருப்பதைப் போல தோன்றும். பிரதான கோபுரத்தின் உயரமும் கருவறையின் அமைப்பும் ஜலகண்டேஸ்வரர்
எனப்படும் நீரின் உட்கருவில் திகழும் சிவன் என்ற தத்துவத்தை பிரதிபலிக்கிறது. விஜயநகரப் பேரரசு சிதைந்தபின் கோட்டை பல அரசர்களின் கைகளில் சென்றது. மராத்தியர், அர்கோன் நவாப், மைசூர் மன்னர் டீப்பு சுல்தான். ஒரு கட்டத்தில் கோவிலில் வழிபாடு நிறுத்தப்பட்டு கோட்டை பியூர்லி ஐகானுவ பயன்பாட்டுக்காக மாற்றினர். சில தசாப்தங்கள் கோயில் மூடப்பட்டிருந்தாலும் அதன் கலைக்கட்டடம் காப்பாற்றப்பட்டது. 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் உள்ளூர் இந்து சமூகம் கோவிலின் மதிப்பை வெளிப்படுத்தி பிரிட்டிஷ் ஆட்சியிடம் அனுமதி பெற்றது. பின்னர் கோவில் சீரமைக்கப்பட்டு வழிபாடு மீண்டும் தொடங்கப்பட்டது. இன்றும் கோவில் பிரம்மாண்டமாகவும் பாதுகாப்பாகவும் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் சிவனை நீர் தத்துவத்தின் ஆதிகாரி என காட்சிப்படுத்துகிறார். அம்பாள் அகிலாண்டேஸ்வரி கருணையின் சின்னமாக அறியப்படுகிறார். அருள் பெற தினமும் பல பக்தர்கள் வருகை தருகின்றனர். குறிப்பாக பிரம்மோற்சவம், சிவராத்திரி, ஆடி விழாக்கள் மிகவும் பிரபலமானவை. வேலூர் கோட்டை ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் கோவில் வரலாறு, கலை, பக்த
ஆகியவற்றின் அற்புதக் கலவையாக உலகம் முழுவதும் இருந்து வருகையாளர்களை கவர்கிறது. இது வெறும் ஒரு கோவில் அல்ல, விஜயநகர பேரரசின் கடைசி ஜொலிக்கும் வேலூர் கோட்டை. Aadhi video YouTube channel.